வணக்கம் நாமல உன்னோட பேட்டு இப்பதான் பாக்குறேன் அதாவது லண்டன் போயிட்டு வந்ததுக்கு உன்னை கண்டுக்கிறதே கிடையாது இப்பதான் பார்த்தேன் அதாவது நீ வந்து பாத்தனா அரசியல் எந்த அளவுக்கு அவுடேட்டடா இருக்கு அப்படிங்கறது ஏன் நாமல இந்த செருப்பு போட மாட்டேன் அப்படிங்கிற ஐடியாவை ஏதோ ஒரு புதுசா கண்டுபிடிச்சது மாதிரி நீ சொல்றிய அண்ணாமல அண்ணாமல அதிமுக ஆர்பி பி உதயகுமார் ஜெயலலிதாவை ஏமாத்துறதுக்கு போட்ட ஒரு இத்து போன ஐடியா எது நான் செருப்பு போட மாட்டேன் அப்படின்னு அத கொண்டு வந்து என்னமோ பெரிய நாவல் ஐடியா மாதிரி சொல்லிக்கிட்டு நீ சாட்டை லண்டன் போயிட்டு என்ன நினைச்சிட்டு மகாத்மா காந்தி அங்கிருந்துட்டு வேஸ்டிய உடுத்த மாதிரி சொல்லலாம் அப்படின்னா ஏன் நம்மள அதாவது ரொம்ப அதர பழசா எந்த விஷயத்த வச்சா அரசியல் பண்ணுன்னே தெரியாம தெரிஞ்சிட்டு இருக்கேன்னு நினைக்கிற நம்மள அதாவது அமித்ஷா வந்து அம்பேத்கர் அசிங்கப்படுத்தின விஷயம் அப்புறம் உங்க அக்கா வீட்டுக்காரரு சிவகுமார் சத்திரப்பட்டி செந்தில் குமார் என்ற உன்னோட பினாமி கோடி கோடியா சொத்து சேர்த்திருக்காங்க பாலாஜன் வீட்டுல ரசம் வாங்கி சாப்பிடுவேன் பொரியலுக்கு குழம்பு வாங்கிக்குடுவேன் அப்படின்ற ரேஞ்சல ஒரு தற்கூரி மாதிரி பேட்டி கொடுத்த பாரு இன்னை தேதி வரைக்கும் நீ அதுக்கு பதிலே சொல்லல எந்த அளவுக்கு ஒரு அயோக்கியத்தனம்னா இந்த அயோக்கியத்தனத்தை மறைக்கிறதுக்குதான் அன்னைக்கு வந்து நான் சாட்டை எடுத்து அடிச்சுக்கிடுவேன் செருப்பு போட மாட்டேன் என் தொண்டர்களை கூப்பிட்டு அப்புறம் இன்னும் நீயே உன் தொண்டர்களை நான் தொண்டனை கூட்டிட்டு வந்து போராட்டம் நாய தூக்கிட்டு போற மாதிரி தூக்கிட்டு போறீங்க அப்படிங்கிற மாட்டேன் அதாவது வீட்டுல உன் கூட வந்து நாலு பேர் உட்கார பேர் பேட்டி கொடுக்கும் போது கேளு நிஜமாவே அவங்க வீட்டுல இருக்க லேடிஸ் வந்து தான் சாட்டையால அடிக்குங்க ஏன்டா அப்படி ஒரு தற்கொலை பயிலுக்கு கூட பின்னாடியே போய்கிட்டு இருக்கீங்களேடா அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமல எங்க தலைவர் வந்து பெண்களுக்கு எதிராக குற்றம் அப்படின்னா உடனடியாக நடவடிக்கை எடுப்பார் இந்திய வேற எந்த முதலமைச்சரும் கிடையாது விளையாட்டு வீராங்கனை வினேஷ் போகத்துக்கு எதிராக பாலியல் குற்றச்சாட்டுக்கு ஆளான பிரிஜ் பூஷன் சிங் என்ன நடவடிக்கை எடுத்தார் நரேந்திர மோடி கடைசி வரைக்கும் அந்த மேல நடவடிக்கை எடுக்கல இதெல்லாம் தாண்டி அந்த ஆளோட மகனுக்கு வந்து எம்பி சீட் கொடுத்தாரு உத்தரப்பிரதேசத்துல அந்த மாதிரி தலைவர் செய்ய மாட்டாரு நரேந்திர மோடி அரசோட நேஷனல் கிரைம் ரெக்கார்டு பியூரோ சொல்லுது அதாவது இந்தியால சேஃபஸ்ட் சிட்டின்னா அது சென்னை தமிழ்நாடு தான் அப்படின்னு சரியா அதனால எங்க ஒரு குற்றம் நடந்துச்சுன்னா உடனடியா நடவடிக்கை எடுப்பாரு என் தலைவர் அந்த தில்லு அந்த திராணியன் தலைவருக்கு இருக்கு உனே மாதிரி கூட பூரா கிரிமினல் குற்றவாளி குண்டாஸ்ல போனவன் தேசிய பாதுகாப்புல போனவன் இப்படி பயில்கள் எல்லாம் வச்சுட்டு நீ எல்லாம் நியாயம் பேசுறியா நீ முத திருந்த பாரு நாமல இல்லன்னா முத நீ லண்டனும் வேற எங்கேயாச்சும் போய் வேலை கீழே போ என்ன கொள்கை தொலைநோக்கு பார்வை தொலைநோக்கு பார்வைன்னா தொலைநோக்கு பார்வைன்னா இது தான் பண்ண போகிறேன்னு சொன்னா தானே என்னவோ பெண்களை இவர் தான் முத முதல்ல அறிமுகப்படுத்துன மாதிரி பேசுகிறாரு பெரியாரை வந்து முன்னெடுத்து பேசுனதால் வந்து இப்போ என்ன சொல்கிறது பூச்சாண்டி வேற மாறுவ இடத்துல வரான்ற மாதிரி தான் இருக்குது நம்மளுக்கு நம்மளை பொறுத்த வரைக்கும் அது பட் பொறுத்திருந்து பேசும் பார்க்கும்பொழுது தான் இவருடைய